Hi friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் நடிக்கிற 3 ஹீரோயின்ஸோட சேலரி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி வந்து எதுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மருமகள் மீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா ஹேமா. நிறைய சீரியல்ஸில் அவங்க நடிச்சிருக்காங்க. அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1லேயுமே வந்துட்டு அவங்க சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி நிறைய மனசில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அவங்க ஒரு எபிசோடுக்கு எவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 14,000 வாங்கியிருக்காங்க. 14,000 வரைக்கும் அவங்களுக்கு ஒரு எபிசோடுக்கு கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. Because அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அண்ட் நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு சேலரி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜி. அவங்களோட நிஜ பெயர் ஷாலினி. கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கதாநாயகி ஷோ மூலியமாக நான் வந்து சீரியலுக்குள்ளே வந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு சேலரி வைஸ் பார்த்திங்கன்னா கம்மி தான். புதுசாக இருக்கிறதுனால வந்துட்டு டிமாண்டு கம்மியாக இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு ஒரு எபிசோடுக்கு 8,000 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்டு மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா தங்கமயில். அவங்களோட நிஜ பேர் சரண்யா. அவங்க ஆல்ரெடி சீரியல்ஸில் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. விஜய் டிவி சீரியல்ஸ்லேயுமே நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எபிசோடுக்கு எவ்வளோ சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா. ஸோ இதில் அதிகமாக சேலரி வாங்குறது பார்த்தீங்கன்னா நம்ம மீனா தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.